யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் சாவகச்சேரி, Canada, டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மயூரன் பஞ்சாட்சரம் அவர்கள் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் பஞ்சாட்சரம் செல்வகாந்தி தம்பதிகளின் அன்பு மகனும், நரேந்திரன், அரவிந்தன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், துக்ஷிகா, சுஜிதா ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், அக்ஷரா, ஷாய்தேவ் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், அர்ஜுன் அவர்களின் பாசமிகு பெரியப்பாவும், திருக்குமார், ஜெயலட்சுமி, மகேந்திரன், தயாநிதி, மகாராணி, முருகதாஸ், சித்ராதேவி, நடேசன், சுந்தரகலா ஆகியோரின் அன்பு மருமகனும், சொர்ணகாந்தா, கந்தசாமி, நிர்மலா, ராமநாதன், மீனாம்பாள், தர்மகுலசிங்கம், மனோகரி, வாணி ஆகியோரின் பாசமிகு பெறாமகனும், காலம் சென்றவர்களான கனகரட்னம், நாகேஸ்வரி, வேலாயுதம் பிள்ளை, கமலாம்பிகை ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்ற திருநாவுக்கரசு அவர்களின் அன்பு மருமகனும், காலம் சென்ற விநாயகமூர்த்தி அவர்களின் பாசமிகு பராமகனும், தஷானி, திருமால், முரளிகிருஷ்ணா, அர்ச்சனா, கீர்த்தனா, கீர்த்திகா, கீர்த்தி, இந்துமதி, கௌசல்யா, மதுமதி, பரணிதரன், தரணிதரன், கோபி, அரவிந்த், அனுஜன், அபர்ணா ஆகியோரின் பாசமிகு உடன்பிறவா சகோதரரும், செந்தூரன், கார்த்திக், சங்கவி, விஷ்ணுகன், மீரா, மயூரி, பார்த்திபன், இந்திரபிரசாந்த், அஜந்தா, அஜிதா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.